அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம் அடுத்தது பார்த்தேன் பார்த்தீங்கன்னா கா மோகன் சென்னையில் இருக்கார். சிவப்புங்க, நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர், மகம் ஒன்றாவது பாதம், சிம்ம ராசி, விருச்சிக லக்கணம். தம்பி பிகாம் கிராஃபிக் டிசைனிங் முடிச்சிருக்காரு. சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரிங்க. இவர் வந்து அண்ணன் ஒன்று, மேரிடு. அப்பா இல்லை, விஎஸ் கணேசன். அம்மா பேர் பாவாயி. சொந்த வீடுகள் இருக்குங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கரணை சென்னையில் இருக்காங்க. தம்பிக்கு வந்து ராகு கேது இருக்குங்க. பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒம்ப எட்டாவது மாதம் இருபத்தி ஆறாவது தேதி பிறந்திருக்கார். பிறந்த டைம் பதினொன்று ஐம்பது ஏஎம் பிறந்திருக்காருங்க. இந்த தம்பி பாருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் திருமண அமைப்பாளராக இருந்தாலும் சரி, எண்பத்தி நாலு தம்பி பிறந்திருக்கா அப்படி, அதனால் நீங்கள் வந்து ஒரு எண்பத்தி அஞ்சுலேருந்து ஏதோ பொண்ணுங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒன் சைட் கமிஷன் தரப்படும். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பு கோரிக்கை, இந்த சேனலை வந்து அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த லிங்க் இருக்கிறது வந்து அனைவருக்கும் சொன்னால் தான் உங்களோட பதிவுகள் வந்து நிறையா பேரால் பார்க்கப்படும். நாடார் சமுதாயத்தால் உங்கள் உங்களோட ஜாதகத்தை பார்த்தா உங்களுக்கு உள்ள வரன் வந்து சீக்கிரம் அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க வளமுடன்.